பாத்திரக்கடை, துணிக்கடை, நகைக்கடை, ஆஃபீஸு, வீடு, இந்த மாதிரி எந்த இடங்களுக்கு நீங்கள் போனாலும் முதல்ல இந்த உருளியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த அடி உள்ள காலை வச்சு நீங்கள் போக முடியும். காரணம் என்னன்னா, இந்த உருளிக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுடைய தொழிலுக்கு, வீடுகளுக்கு ஒரு நல்ல வளத்தை, செல்வ செழிப்பை கொடுக்குது அப்படின்றது தான் உண்மை. இந்த உருளியை நீங்கள் எவர் சில்வர், அலுமினியம், பிளாஸ்டிக், இரும்பில் பயன்படுத்தாதீங்க. மண்பாண்டங்கள், மற்ற உலோகங்களில் நீங்கள் பயன்படுத்தலாம். உருளியை சுத்தமாக கழுவி தண்ணீர் விட்டு மஞ்சள் தூள், வெட்டி வேர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பூக்களால், வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிடுங்க. நிச்சயமாக நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.